நல்லா இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் சந்தித்தது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது எப்படி பேசுனாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலேயே வந்து மைக்கேல் எனக்கிட்ட அறிமுகப்படுத்துனது தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அவ்வளோ அணித்தரமாக அழுத்தமாக பேசுறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவனா நல்லவன்லாம் சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவன் நல்லவன்லாம் சொல்ல முடியாது தான் எல்லார்கிட்டையும் இருக்கேன் காசு வச்சிருக்கவங்களாம் நல்லவன் கிடையாது இல்லை ஆனா இவனுக்கிட்ட காசு இருக்கு ஆனா அந்த காசு அவன் எல்லாம் சம்பாதிக்கல அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்துலே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே சோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கும் தம்பி ரொம்ப உழைச்சிதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான் ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழுக்கற்ற தாய்ப்பால் மாதிரி அதுதான் இதுக்கு மேல அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது தாய்ப்பால் மாதிரி அவனுடைய குணம் எல்லாமே அதனால் அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளியை ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷார்ட் டெம்பரு அது இதுன்னு சொல்லிட்டான் அது எல்லாமே பிடிவாது என்ன கிரியேட்டர்ஸுக்கு தானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கணும்னு நினப்பாங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவன்ல லுடுக்கு பாண்டியா நடிச்சதுல இருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடையில கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆஃபீஸ்ல போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புலாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமடியனா இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட உட்காந்து செலவு போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்துல உட்காந்துருப்போம் ரொம்ப வடிக்கும் அது ஆனா அதான் நான் பார்த்திருக்கிறேன் நிறைய பார்த்திருக்கிறேன் அதெல்லாம் தேவைப்பட பண்ணுவான் அண்ணா அது என்ன இருக்குது ஏன்னா ஏன்னா தேலத்தோட வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இருந்தாலும் நாங்க கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே கொடுக்குறேன்னு சொன்னா கூட இந்த ஆளுக்கு எடுத்து தயாரிப்பாளர் சரிப்பாங்க நல்லா அதாவது நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் பாடகராக இருந்து ஒரு கான பாடகர் அப்படிதான் இருந்துதான் தான் நான் கிராமிய பாடகராக இருந்துதான் தான் வந்தேன் கே சிறைகுமார் சார் ஒரு படம் நாட்டாமனு ஒரு படம் எடுத்தா உங்களுக்கு நான் வரும் அதுல நாட்டாம பாதம் பட்டா நல்லா வெல்லாம விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான் தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்ல நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனா அந்த காசு பேட்டா கொடுக்கிறதுக்கு நூறு ரூபாய் நூத்தி ஒன்பது ரூபாய் என்ன கொடுக்குறாரு கொடுக்குறது இவர்தான் அதுக்கு மேனேஜர் நான் சொன்ன அந்த பாட்டு பாடல நானே வந்து உண்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்க வேற கூப்பிட்டீங்க என் வயசு நல்லா அப்ப அப்போ ரூபாய் புரியாதுன்னு சொல்லிதான் சண்டை போட்டு வாங்கிட்டு போனேன் ஐநூறு ரூபாய் இவர்கிட்ட ஸோ அதனால இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்க வந்து அவ்வளவு ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்ல என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒன்னும் வாய்ப்புகள் வரணும் வரலன்னு வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சுடுறேன் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாகிக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசை வைப்பார் ரகு இருக்காருல நாங்கள் ரொம்ப கோர்ஸ் நண்பர்கள் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போனேன் தெரிய அந்த இங்கிருத்தான் அடப்பனியில அந்த ஆளாய்க்காரத்தை அந்த அந்த ஏரியா அதே வனக்குன்னு தெரியல இங்கே நிறைய பேர் என் கூட ட்ராயிங் பண்ணுவாங்க நிறைய பேர் இருக்காங்க வேற வேற முகத்துல வேற வேற அடையாளத்துல உட்காந்துருப்பாங்க சில பேர் ஏதோ ஒரு கோலத்தில் கூட வைப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியா போ போட்டிருப்போம் ஏதோ நடந்திருக்கும் ஏதாவது நடந்திருக்கும் எதுவுமே இல்லாமலாம் இங்க இல்ல பெரிய டிராவலிங் இருக்கு இருபத்தொரு வருஷத்துல ஒரு பத்திரிகையில நல்லா என்ன எழுதுறங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டு இருக்கிறேன் வீடு வீடெல்லாம் வீட்டுக்கிட்டான் போயிருக்கிறேன் உலச்சரிய அந்த படத்துல சும்மா இவரும் மற்றும் பலரும் இருக்கிறாரிய சோ அந்த மாதிரி அதனால இதை எதுக்காக சொல்ல வரோன்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து தான் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமல வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குநருடைய ஒரு பார்வைதான் அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார் அவர் அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட முதல் படம் இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில சொல்லு அது எப்படிதான் எடுத்துக்கிறாங்க பரவாயில்ல நமக்கு தோன்றுவே சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நான் நடிச்சதுல மொதமூ எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் எதோ கவிக்கக்கூடிய படமா வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எத்தனை படத்துலனாலும் நிறுத்திடுவாங்க நான் கடைசியாக நடிச்ச ஜிவி பிரகாஷ் கூட நடித்த படத்துல இருந்து அதெல்லாம் கூட நடிச்ச படம் யாரும் கூட நான் மொத மூணு அது வேணும் அஜித் சார் கூட நடிச்சதா இருக்கட்டும் விஜய்க்கு விஜய் கூட திருமலையில் நடிச்சதா இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் மொதல் போய் வைப்பேன் அது எனக்கும் அந்த ப்ராஜெக்டுக்கும் ஒரு தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்துல நான் எடுக்கிறத சொல்ல வந்தேன்னா எந்த அலுவலகத்துக்கு போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு நான் கேட்டது பண்ணதே ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப் கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்கல்ல அது ஒரு படம் இது இருக்கு கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃப் கிட்டையும் பையன் கிட்டையும் நான் சொன்னேன் ஆனா திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்ல திடீர்னு இல்லைட்டாங்க ஒரு ஒன்று ஒன்று வருஷம் டிராவல் பண்ணிட்டேன் நான் அந்த அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிபட்டவன் தானே நானும் திண்டுக்கல்ல ஹோட்டல் ஆரம்பிச்சு அது ரெண்டு வருடம் போச்சு அந்த கொரோனா டயத்துல தான் கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படல எல்லாருமே பாதிக்கப்பட்டான் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டயத்துல தான் இன்னைக்கு சிவகங்கை இருக்கிற தோட்டத்தை நான் உருவாங்கினேன் அங்கேதான் உட்கார அந்த கல்யாணம் தம்பிக்கிட்டே கேட்டேன் ஸோ அப்போ அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்ப என் பையன்கிட்ட மறுபடியும் சொன்னேன் ஆசைப்பட்டான் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலையும் மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம்தான் இங்க போ நான் சொல்றேன் சொல்றது விஷயம் வந்து வேற யாருந்தாங்க கூட கான்பிடென்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பொண்டாட்டி சொல்லு என்ன வீடு கட்டல வீடு கட்டல நேற்று நடிகர் தான் வீடு கட்டியிருக்காங்க நீ என்ன வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு பவன் கவர்னர் இருக்காரு பவன் கருணாசி மேல பட்டா மாறணும்னு விதி இருந்தா நடக்கும் கிரேசு நீடாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்க கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபோ சங்கர பார்த்தோம்னா கை கொடுத்த ஆனா பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம் ஒரு மேடை நான் இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சவன் அதனால அவன் இடையில உடம்பு சரியில்லாம் போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது ஆனா அவனுடைய வில் பவர் வந்து மீண்டும் அதுல வந்து அஹ் ஒன்னும் சொல்ல போனோம் மரணத்தை வென்ற ஒரு மனிதனா தான் அவனை நான் இப்ப பாக்குறேன் உண்மையில ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்தில் எனக்கு ரொம்ப வருஷம் பழகம் ஸோ இங்கே இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போதான் அவங்கள பார்க்குறேன் வாழ்த்துக்கள் பண்ண சொல்லிட்டு பங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறையா சொன்னாங்க கடல் சத்தியும் நான் பார்க்கல நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனப்ப தான் ஏன்னா அப்ப நானும் ஈசி மெம்பரா இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சில்ல அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது சொன்னது உண்மை அதுல கருத்து கிடையாது அந்த நேரத்துல நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்ச நாள் நாங்க இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனா வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாச தெரியும் லொடுகு பாண்டிய தெரியும் தானவ பாடகர தெரியும் கிராமிய பாடகரை தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்போவே வந்து ஒரு இரநூத்தம்பது கேசட்டுக்கு மேலே போட்டுக்கிறேன் ஒரு ப கேசட்டுக்கு பத்து பாட்டுன்னா கூட இரநூத்தொம்பது பாட்டு கம்போஸ் பண்ணிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனா சக நண்பரம் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சிநேகன் சார் சொன்ன மாதிரி அந்த பாடல் ராஜா சாருக்கு பிறகு ரொம்ப ஈர்ப்பாக மக்கள் வந்து இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுணுப்பமான ஒரு இசையமைப்பாளரா இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே சும்மா ஒரு தெரு ஆர்மனியத்தை வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் கொட்டி வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பார்க்கிற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியாது நான் தொண்ணூத்தி ரெண்டுல தலைவர் அம்மா கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில படிக்கும் போது இந்த பெஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பல குரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டா வெட்டி வித்துட்டா அது வேற பட் ஆனா வாங்கி இருக்கிறோம் அதுதல அதே மாதிரி வரல அடுத்து ஒரு அலெக்சாண்டர்ல ஓசிலாம் உழைச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அதனால நாம உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலுமே நம்ம உண்மையா இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையாக உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாசலியாரா இருக்கான் அவன் இருந்தாலும் அவன் அவனும் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இப்ப அந்த கோவில் இருக்கான் என் தான் மூத்த திருநெல்வேலி போயிருக்கான் சோ நாங்க எல்லாருமே இந்த படம் இங்க இருக்கக்கூடிய அவர் எப்படி இயக்குனர் அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்களும் நண்பர்கள் இங்க இருக்கக்கூடிய நீங்களும் எனக்கு நண்பர்கள் ஏன்னா என்ன கிட்ட எந்த ஒளிமுறையும் கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும் சில பேர் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கலைக்கு ஒரு முடிவுரை இருக்கு அதையும் விட்டுட்டு தான் போக மாட்டான் நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எந்திரிச்சு வந்து உக்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பேப்பை எல்லாம் நாங்களே அதே நீ மனசுல வச்சுக்கோங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால இங்க வந்து நம்ம வந்து அண்ணோடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த பழைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யார் ஒருத்தரும் செய்யறவங்களோ நான் சொல்றேன் யார் இந்த தவறை செய்யறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும் ஆக இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவோட ஒரு பாடகா இந்த காலத்துல இருந்து ஆனந்தவருடன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில ஒரு பாப்பிசை பாடகனா இருக்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அப்பை பொறுத்தவரை படத்தை போட்டாங்க சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையானவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை உங்களை பார்வைக்கு வெளியில கொண்டுட்டு வருவாங்க